வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க்கை நெறிய யோகம். தீய வினை பதிவுகளை திருத்தி போக்கி தெளிந்த அறிவின் விழிப்பில் நிலைத்து தூயவினை தேர்ந்தாற்றி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமையென தேர்ந்து செய்து மாயமெனும் மறைபொருளாம் அறிவறிந்து மண்ணுலகில் உயிர்கட்கு துன்பம் நீக்க நேயமுடன் தொண்டாற்றி இன்பம் துய்க்கும் நிறைவாழ்வாம் நெறி அதுவே யோகம் ஆகும். வாழ்க வளமுடன். அதாவது நம்மிடம் உள்ள தீய வினை பதிவுகளை திருத்தி போக்கி, அதாவது உடற்பயிற்சி செய்து தவம் செய்து அதை திருத்தி அறிவின் விழிப்பு நிலையில், அயரா விழிப்பு நிலையில் என்றும் நல்ல செயல்களையே செய்வதற்கு நாம் தயார் செய்ய வேண்டும் நம்மை. மாயமெனும் மறைபொருளாம் அறிவறிந்து இயற்கையையும் இறைவனையும் உணர்ந்து மண்ணுலகில் வாழும் உயிர்கட்கு எல்லாம் துன்பம் நீக்குவதற்கு நம்மால் முடிந்த உதவியை செய்து வாழ்வதே நிறைவாழ்வு ஆகும். இதுவே யோகமும் ஆகும். வாழ்க வளமுடன். அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்கள். நன்றி, நன்றி, நன்றி. எல்லோரையும் வாழ்த்தி வணங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வளமுடன். இயற்கையும் இறைவனையும் என்றும் மதித்து வணங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.